காலை உணவு ரொம்ப ரொம்ப அவசியமான உணவு. ஒருவேளை நேர குறைவு இருக்கு, பயணத்துக்கான நேரம் நிறைய இருக்கு, காலையில செய்யறதுக்கான நேரம் குறைவா இருக்குங்கிற மாதிரி சிக்கல்கள் வரும்போது காலையில கொஞ்சம் சுண்டல், கொஞ்சம் ஸ்ப்ரவுட்டு, நிறைய காய்கறி துண்டு, அப்புறம் பாதாம் பருப்பு, நிலக்கடலை, ஒரு ஆம்லெட்டு, 2 ஆம்லெட்டு, அது மாதிரி. இல்லைன்னா நான் முட்டை சாப்பிட மாட்டேன்னா பன்னீர், அது மாதிரி எடுத்துக்கொள்ளலாம். காய்கறி சூப்போ ஸ்மூதியோ அது எடுத்துக்கொள்ளலாம். அதுலேயும் வந்து ஒரு ரெடி டு ஈட்டா நமக்கு வந்து ரசாயனங்கள் போட்ட நிறைய கெமிக்கல்லாம் லோடடா இருக்கிற, நான் வந்து ஒரு பெரிய சூப் எடுப்பேன், இல்லை பெரிய ready to eat soups, ready to eat இந்த போரிஜஸ் அவல் அந்த மாதிரி போகிறத விட சிகப்பரிசி அவல் வாங்கி வச்சு அதை நம்ம கடையில் கிடைக்கக்கூடிய சிகப்பரிசி அவல், நாட்டு அவல்கள், அதுல கண்டிப்பா அதை வந்து பதப்படுத்துறதுக்கு நிறைய ரசாயனங்கள் போட்டிருக்க மாட்டாங்க. அதே நீங்க வந்து ஒரு ஆஸ்திரேலியன் ஓட்ஸ்லோடைய கிராண்ட் அவல்னா அது ஆஸ்திரேலியால இருந்து நம்ம வீடு வர்றதுக்குள்ள எத்தனை ரசாயனங்கள் இருக்கும் நம்ம யோசிக்கணும். அந்த மாதிரி ஒரு அதிக டெக்னாலஜி உள்ள போகாத பக்கத்துல கிடைக்கக்கூடிய அது பழத்துண்டுகளோ காய்கறி துண்டுகளோ முட்டையோ அதுவே போதுமானதுங்கிறது என் கருத்து.